Hi friends, welcome to Salem Punitha's recipes. இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து ஸ்டைலில் செய்ய போகிறேன். இதை நான் சின்ன வயசில் சாப்பிட்ட பார்த்த அந்த கிரேவி தான் இப்போ செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இது நாட்டுக்கோழிங்க. இதை வந்து கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் நூறு கிராம், பூண்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கணும், ஒரு முப்பது பல் பூண்டு, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, வரமிளகாய், இது நான் காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன், அது ஒரு ஆறு மிளகாய் எடுத்துகிட்ருக்கேன். இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கணும். முதல்ல வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கிராமத்துலலாம் இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. அதிகமாக அவங்க மசாலாலாம் சேர்த்த மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா வெங்காயத்தை வதக்கிக்குவாங்க. நல்லா வதக்கிட்டு இது கூட கருவேப்பிலையும் நிறையா சேர்த்துக்குவாங்க. கூட மிளகா, கொத்தமல்லி, சீரகம், மிளகு இது மட்டும்தான் இருக்கும். நல்லா இதை வதக்கிட்டு இதை மட்டும் தனியாக அரைச்சிக்குவாங்க. இதை வந்து நல்லா கறியோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெந்ததும் கொஞ்சமாக தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி ஊற்றுவாங்க. இல்லைன்னா அப்படியே சுண்டை வச்சு இறக்கிக்குவாங்க. இது வேறு டேஸ்டில் இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம இந்த அளவுக்கு கறிவேப்பிலை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். கொத்தமல்லி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்ருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது கூடவே வரமிளகாய். காரம் கொஞ்சம் கம்மியாக வேணுங்கிறதுக்காக நான் வந்து காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வரமிளகாவே கூடயும் சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா காரசாரமாக செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பழைய மெத்தடு. அவங்க நல்லா கல்லில் வச்சு அரைச்சி அம்மிக்கல்லில் இல்லைன்னா ஆட்டு உரலில் போட்டு நல்லா நைஸாக கையில் அரைப்பாங்க. அதனோட ஸ்மெல்லே தனியாக இருக்கும். இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு ஆறுனதும் அரைச்சிக்கலாங்க. கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். கிராமத்தில் இந்த மாதிரி சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புலாம் செய்வாங்க. நல்லா வாசனையோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது அதே ஸ்டைல்லே நாமளும் செய்யலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை அவங்க வந்து சாந்துன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்ச வெங்காயம், சும்மா ஒரு பத்து வெங்காயம் இருந்தால் போதும். இந்த மாதிரி நிறைய வடகம் சேர்த்துவாங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட அரைச்ச மசாலா, இது கூடவே கறி மசாலா சேர்த்துக்குவாங்க. இதை நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் சிக்கனை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கு. இது வந்து முழு கோழி எல்லாமே இருக்கும். ஈரல், கால், தலை எல்லாமே. நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்ருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம். நம்ம கறியை வதக்கிறப்பவே உப்பு போட்டால் நல்லா உப்பு பிடிச்சிக்கும். நல்லா வதக்கிக்கணுங்க. எண்ணெயிலேயே பாதி அளவுக்கு வெந்துடணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போது இது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. தொட்டாவே அப்படியே பிச்சுக்குது. சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம பொட்டுக்கடலையும் தேங்காவும் சேர்த்து அரைச்ச அந்த பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாவே போதுங்க. அரை கப் அளவுக்கு தேங்காவை துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தே சேர்த்துட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துக்கணுங்க.
நீங்களே சொல்லுங்க, எங்கே வச்சுருந்தேன் கண்ணை நீங்களே சொல்லுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கட்டும். சிலருக்கு சாதத்துக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு கெட்டியாக இருந்தால் பிடிக்கும். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இதோட கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசியாக நான் எப்போவுமே கறிவேப்பிலை போடாமல் எதையுமே ஃபினிஷ் பண்ண மாட்டேன். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வேகட்டுங்க. கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் கிரேவி நல்ல ஸ்மெல்லோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நாம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையாக கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
கிரேவி வந்து நல்லா பசையாக ரொம்பவுமே திக்காக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆனால் கிரேவி செஞ்சுட்டு நம்ம பாத்திரத்துக்கு மாற்றாமல் அதே சட்டிலேயே மண் சட்டியிலே விட்டுறணுங்க. அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சிக்கன் ரொம்ப அழகாக அப்படியே வெந்திருக்கு. இதோட நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. அந்த மண்பானையில் செஞ்ச அந்த கிராமத்து சமையல் ரொம்ப அருமை. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.